எதிர்வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் எதிர்கொள்ள பல கட்சிகள் தங்களின் தேர்தல் வேலைகளை ஆரம்பித்து விட்டுள்ள நிலையில் திமுகவும் அதிமுகவும் தங்கள் வேட்பாளரை தேர்வு செய்ய மும்முரம் காட்டுகிறது. இதனிடையில் திமுக வேட்பாளர் ஸ்டாலின் போட்டியிடும் கொளத்தூர் தொகுதியில் வெற்றி பெற வேண்டும் என அதிமுக மும்முரம் காட்டுவதாக தெரிகிறது. அந்த தொகுதியில் அதிக வெற்றி வாய்ப்புள்ள பிரமுகரை நிறுத்த அக்கட்சி முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது. 2011 சட்டமன்ற தேர்தல் அதிமுக சைதை துரைசாமியை வெறும் 2734 வாக்குகள் வித்தியாசத்தில் ஸ்டாலினிடம் தோல்வி அடைந்தார். வெறும் சொற்ப வாக்குகளில் தோல்வி சைதை துரைசாமி அடைந்த வரலாறு உள்ளது. இந்த தாக்கத்தை எதிர்வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் எதிரொலித்து அதிமுக வேட்பாளர் வெற்றி பெற செய்ய முனைப்பு காட்டுவதாக அக்கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதிமுக தீவிர விசுவாசியான கொளத்தூரை சேர்ந்த காளமேகம் என்பவரை நிறுத்த அதிமுக முயல்வதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. 57 வயதான காளமேகம் BA மக்கள் தொடர்பு துறையில் முதுகலை பட்டம் பெற்றுள்ளார். இவர் அதிமுகவின் 1986 ஆண்டிலிருந்து 38 வருடங்களுக்கு மேலாக அதிமுக உறுப்பினராக தனது களப்பணியில் செய்து வருகிறார். இவர் தற்போது அதிமுகவில் சென்னை கிழக்கு வணிக பிரிவு துணை மாவட்ட செயலாளராக பதவி வகிக்கின்றார். தமிழகத்தில் நடைபெற்ற 2011, 2016 மற்றும் 2021 சட்டமன்ற தேர்தலில் மூன்று முறை கட்சியின் முதன்மை வேட்பாளராக இருந்துள்ளார். இந்த முறை நிறுத்தினால் அதிக வெற்றி வாய்ப்பு உள்ளது என்று அந்த கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்து முதலியார் சமுதாயத்தை சேர்ந்த இவர், அதே சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் கொளத்தூர் தொகுதியில் நிறைய வாக்காளர் இருப்பதால் இவரை நிறுத்தினால் வெற்றி அதிக வாய்ப்பு உள்ளதாக அந்த கட்சி நம்புகிறது.